திருச்சியில் ஜாபில் நிறுவனம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருச்சியில் ஜாபில் நிறுவனம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளதாகவும், இதனால் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் ராக்வெல் ஆட்டோமேஷன் நிறுவனம் அறுநூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளதாகவும், இந்த தொழிற்சாலை மூலம் முன்னூற்று அறுபத்தைந்து பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்க ஆட்டோ டெஸ்க் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.